வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் காலை வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற நவம்பர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகிற நவம்பர் 2025 உங்கள் செயல் காரியங்களில் போட்டி பொறாமை காரணமாக பதட்ட சூழ்நிலை, உதவியாளர்கள் பற்றாக்குறை காரணமாக தடை தாமதங்கள் சந்திக்க நேரிடலாம். உடல் மனம் ஆரோக்கியம் போன்றவற்றில் மருத்துவ ஆலோசனை மற்றும் மருத்துவ பரிசோதனை செலவீனங்கள் உண்டாகக்கூடும். சுப காரியங்கள், குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி மகிழக்கூடும். குடும்ப சுப விசேஷங்களுக்கு தாராளமாக பண செலவுகள் செய்து குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். இளைய குடும்ப உறுப்பினர்கள் காதல் வயப்படக்கூடும். அனைத்து தரப்பினர் உதவிகள் கிட்டி வெற்றி நடை போடக்கூடும். இருப்பினும் இளைய தலைமுறை மூத்தோர் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். வீடு, வாகனம் புனரமைப்பு, பராமரிப்பு செலவுகள், கையிருப்பு கரையும். மாணவர்கள் தேர்வுகளுக்கு கடுமையாக பிரயத்தனப்பட வேண்டியிருக்கும். சட்ட விதிகளை மீறுபவர்களுக்கு தண்டனைக்குள்ளாக நேரிடலாம். தாயார் உடல் நலம் பேணுங்கள். மருத்துவ ஆலோசனை, சிகிச்சை பெற செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்ய சரியான தருணம். கோரிக்கை, கேளிக்கை விருந்துகள் விரும்பும்படியாக உல்லாசமாக அனைவரும் ஒன்று கூடி கலந்து சிறப்பு சேர்ப்பீர்கள். உங்கள் தொழில், சேவை, உத்தியோகம், வியாபாரம் இதில் எல்லாவற்றிலும் தனித்துவம் மிக்க சமயோஜித வெளிப்பாடுகள் காரணமாக நீங்கள் இயந்திரகதியாக சுழன்று திரிந்து காரியமாற்றுவீர்கள். புத்துணர்வுடன் வலம் வரக்கூடும். நண்பர், கணவன், மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தங்கள் வகையில் நிதி நிலைமை கடன் விஷயமாக அலைந்து திரியக்கூடும். பிரயாணங்களில் தடை தாமதங்கள், சிக்கல்கள் உருவாகலாம். பொறுமை அவசியம். பழைய சேமிப்பு, நண்பர்கள், கணவன் மனைவி சார்ந்த பண விஷயங்களுக்கு உதவிகள் புரியக்கூடும். இரட்டிப்பு அலைச்சல் இதனால் ஏற்படும். அலுவல், தொழில் இடமாற்றம் விரும்பும் வண்ணம் செய்ய எத்தனிப்பீர்கள். அதற்காக மெனக்கெடுப்பீர்கள். மூதாதையர்கள் பரம்பரை சொத்துக்கள் பரிவர்த்தனை, வருங்கால சந்ததியினருக்காக புதிய முதலீடுகள் செய்ய அனுபவ நிபுணர்களை கலந்து ஆலோசித்து தீர்க்கமாக முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்ப, தொழில், வியாபாரம் சார்ந்த உற்பத்தி மருத்துவ உபகரணங்கள், ரசாயனம், துரித உணவு, ஹோட்டல், எலக்ட்ரானிக் வியாபாரம் எல்லாவற்றிலும் இறையருளால் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வெளிநாடு, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, ஆராய்ச்சி படிப்பு இவற்றில் முதலீடுகளும் நல்ல முறையில் எண்ண பலிதமும் உண்டாகி குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள். இதனால் தொழில், வியாபாரம், வேலை வழியாக நல்ல லாப பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ஒவ்வொரு வேலையும் அதிக பிரயத்தனப்பட்டு செய்து முடிக்க வேண்டியிருக்கும். கூடுதல் பிரயாண அலைச்சல் ஏற்படும். வருகிற லாபங்கள் பழைய கடன்களை அடைக்கவே சரியாக வரும். புதிய முதலீடுகளுக்கு மீண்டும் மெனக்கெட வேண்டியிருக்கும். மூத்த குடும்ப உறுப்பினர்கள், மூத்த பங்குதாரர்கள், இளையவர்கள் கருத்து வேற்றுமை உருவாகலாம். பிறர் அனுபவங்களை கேட்டு வழி நடப்பது உசிதம். சில குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப சொத்துக்களின் பாகவஸ்தி, பாகப்பிரிவினை சம்பந்தமாக குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். மூத்தோர் வழிகாட்டுதல், நிபுணர்கள் ஆலோசனை ஏற்று வழிநடத்துவதால் அனைவருக்கும் அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியினங்கள், ஆயுள் காப்பீடு, மருத்துவ பரிசோதனை எல்லாம் சரியான நேரத்தில் செய்து நிம்மதி பெறுங்கள். இளைய வயதினர் மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி, யோகா, பிராணாயாமம், உபவாசம் மேற்கொண்டு உடல் மற்றும் மனநலம் பேணுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் பண விஷயங்கள் அது சார்ந்த முடிவுகளை பேசி தீர்வு காணுங்கள். மூத்தோர் மரணகண்ட செய்திகள் அறிந்து துவண்டு போவீர்கள். அரசியல் தொடர்புடையவர்களால் ஆதாயம் உண்டு. சமூக விழிப்புணர்வு சேவைகளில் பங்கேற்று உதவி புரியக்கூடும். எல்லா தரப்பினரிடம் கருத்து வேறுபாடு பணம் சம்பந்தமாகவே இருக்கக்கூடும். மூதாதையர், மூத்தோர், குடும்ப பெரியவர் திதி, தர்ப்பணம், நினைவு நாள் காரியங்களை சரிவர செய்தும் தான தர்மங்களை மேற்கொண்டும் கிரக தோஷங்களை விலக்கி நிம்மதி தேடுங்கள். நன்றி, வணக்கம்.